அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் ஒருத்தரோட ஜாதகத்துல எட்டாம் அதிபதி எட்டாம் வீட்டிலே இருந்தார், அந்த ஜாதகருக்கு அந்த கிரகம் என்ன பலன்களை தரும் என்பதை குறித்து பார்ப்போமா? லக்னம் 1, அதுக்கடுத்து 2, அதுக்கடுத்து 3, அதுக்கடுத்து 4, அதுக்கடுத்து 5, அதுக்கடுத்து 6, அதுக்கடுத்து 7, அதற்கடுத்து பாவகம் 8. அந்த எட்டாம் வீட்டிற்குரிய கிரகம் எட்டாம் வீட்டிலே இருந்தார் என்ன பலன்களை தரும்? இப்போ எட்டாம் வீட்டில் எட்டாம் அதிபதி இருக்கிறாருன்னா இயல்பா அந்த கிரகம் வந்து ஆட்சி பெற்று விடுகிறது. ஆட்சி பெறுகிற போது நல்ல பலம் பெற்று விடுகிறது இல்லைங்களா? உச்சம் முதல் தரமான பலம். அதற்கு அடுத்த நிலையில ஆட்சி பெற்ற கிரகம் என்கிற போது தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிற போது நல்ல பலம் உள்ள கிரகம், தன்னுடைய பலன்களை மிக சிறப்பாக தரக்கூடிய வலிவை அந்த கிரகம் பெற்று விடுகிறது. சரிங்களா? இப்ப எட்டுல பலம் பெற்ற கிரகமாகி ஆட்சி பெற்ற கிரகமாகி இருக்கிற போது அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்களை தரும்? இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஓமானம். இப்ப யாராச்சும் நம்மளுக்கு வந்து திருப்பதி போயிட்டு இருந்தாங்க, இந்தாங்க திருப்பதி லட்டு அப்படின்னு கொடுத்தா யாராவது வேண்டான்னு சொல்லுவோமா? யாரா இருந்தாலும் சரி, திருப்பதி லட்டா கொடுங்க, மகிழ்ச்சியா வாங்குவோம். சரிங்களா? இனிமையா வாங்குவோம். முதல்ல லட்டுங்கிறது கூட ரெண்டாவது, முதல்ல அது கடவுளுடைய பிரசாதம். சாமி கோயில் இருக்கு, திருப்பதியிலிருந்து வந்திருக்கிறோம், திருப்பதியிலிருந்து வந்திருக்கூடிய ஒரு பிரசாதம் அப்படிங்கிற அதுல முதல்ல கடவுளுடைய பிரசாதங்கிற ஒரு ஆசை. அதற்கடுத்து லட்டு, அது எவ்வளவு பெரிய லட்டா இருக்கு திருப்பதி லட்டு, பார்த்தாலே ரெண்டு வாயில போடலாம்டா அப்படிங்கிற ஆசை யாருக்கா இருந்தாலும் வரும். யாருக்கா இருந்தாலும் சரி. சுகர் பேஷண்டா இருந்தா கூட திருப்பதி லட்டை பார்த்தா அட கொஞ்சம் பிச்சு வாயில் போனாடா, சாமியினுடைய பிரசாதம் தானே, அது இடத்த போய் மயர புடுங்க போதும், வாயில் போடலாம், ஒரு மாத்திரை சேர்த்து போட்டுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் சுகர் பேஷண்ட் கூட வரும் இல்லைங்களா? ஆனால் அதுக்காக நான் வந்து சுகர் பேஷண்ட்டை நான் ஏதாவது கிண்டல் பண்ண நினச்சிக்காதீங்க. நானே ஒரு சுகர் பேஷண்ட், சரிங்களா? நானுமே ஒரு சர்க்கரை நோயாளி தான். அப்போ எனக்கும் யாராயிருந்தாலும் முதல்ல திருப்பதி லட்டுங்கும் போது கடவுள் பிரசாதம் வாங்கணுங்கிற ஆசை. ரெண்டாவது லட்டு கொஞ்சம் வாயில போட்டு சாப்பிடலாம்டா, இது ஒரு சுவையா இருக்குடா, எவ்வளோ இனிப்பா டேஸ்டா இருக்குடா அப்படிங்கிற ஒரு சுவை மனசு துடிக்கு வாய் அப்படி சாப்பிட்றது இல்லைங்களா? எப்படி திருப்பதி லட்டுங்கும் போது அதை பார்த்தாலே அதை வாங்க வேண்டும், சாப்பிட வேண்டும் என்ற ஆசை வருகிறதோ, யார் தந்தாலும் அதை மறுக்க மாட்டோமோ, அந்த மாதிரி தான் ஆயுள் எவ்வளவு நீளமாக இருந்தாலும் அது வேணும்னு தான் ஆசைப்படுவோமே தவிர, ஆயுள் கொஞ்சம் அதிகமா ஆண்டவன் கொடுத்தா கூட யாராவது மறுப்பமா? யாரா இருந்தாலும் சரி, எந்த மனிதராக இருந்தாலும் ஆயுள் எந்த அளவுக்கு நீண்ட காலம் வாழ்றோமோ அந்த அளவுக்கு வாழணுங்கிற ஆசை தான் இருக்கு. யாருக்கா இருந்தா இன்னும் கொஞ்ச நாள் வாழாண்டா, இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா நல்லா இருக்கு. நம்மளுக்கு ஆயுள் இன்னைக்கு ஜாதகம் பார்க்குறவங்கள யார் ஆயுள் எப்படின்னு பாருங்க, எத்தனை ஜாதகம். முதல்ல அவங்க கேட்கறது, அவங்க சில பலன்களை கேட்டால் முக்கியமா மறக்காம இதை கேட்பாங்க, ஆயுள் எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து ஆயுளோட நீண்ட ஆயுளோட வாழணுங்கிற ஆசை எல்லா மனிதர்களுக்கும். அப்படிப்பட்ட ஆசையை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இந்த எட்டாம் அதிபதி எட்டாம் பாவத்தில் இருக்கிற அமைப்பு.
நீண்ட ஆயுள் வேண்டும், அதிகமான ஆயுள் காலம் வாழ வேண்டும் என்கிற ஆசைப்படுகிறவர்களுடைய ஆசையை நிறைவேற்றுகிற அமைப்பு தான் இந்த எட்டாவது எட்டுல இருக்கிற போது நீண்ட ஆயுளை அந்த கிரகம் தரும். அப்படின்னா இப்ப வேற அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எட்டுல இல்லாதவங்களாம் அப்ப நீண்ட காலம் வாழ முடியாதுன்னா அதல்ல, அது வேற அமைப்பு. அது வேற அமைப்புல நீண்ட ஆயுள் இருக்கக்கூடிய அமைப்பு, அது வேறு பல்வேறு அம்சங்கள் இருக்கு. இது ஒரு அம்சம். எட்டாவது எட்டிலே இருக்கிற போது நீண்ட ஆயுளை அந்த ஜாதகருக்கு தரக்கூடிய அந்த பலத்தை, வலிமையை அந்த கிரகம் பெற்று விடுகிறது. இதோட சனி பகவானும் நல்லா இருந்துட்டாருன்னு வைங்க, எட்டாவது எட்டுல ஆட்சியா இருந்து சனி பகவானும் நல்லா இருந்துட்டாருன்னு வைங்க, போதும் போதுங்கிற அளவுக்கு ஆயுள். இதுல பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கும் கடகத்துக்கும் சனி பகவானே எட்டாவது அதிபதி வருவார். எட்டாவது அதிபதி எட்டுல ஆட்சியா இருப்பார். போதும் போதுங்கிற அளவுக்கு ஆயுளை கொடுக்கக்கூடிய அமைப்பு சனி பகவான் எட்டுக்கு அதிபதி எட்டுலயே இருக்கிறது. அதே மாதிரி மற்ற கிரகங்கள் எட்டில் இருந்து சனி பகவான் நல்லா இருந்தா அற்புதமான ஆயுள். சரிங்களா? அப்புறம் இந்த எட்டாம் அதிபதி எட்டுல ஆட்சியில் இருக்கிறப்போ அந்த ஜாதகர்களுக்கு நல்ல குடும்பத்தில் வாழ்க்கை துணை அமையும். நல்ல குடும்பத்தில் வாழ்க்கை துணை அமையும். ஏன்னா ஒரு ஒரு லக்னத்துக்கு நேர் 7 வாழ்க்கை துணை. அது ஆம்பளை ஜாதகமும் பொம்பளை ஜாதகம் யாரா இருந்தாலும், பொம்பளை ஜாதகமா இருந்தால் புருஷனுக்கு குறிக்கிற இடம் 7, ஆம்பளை ஜாதகமா இருந்தால் பொண்டாட்டி குறிக்கிற இடம் 7. சரிங்களா? அப்படி பெண்ணாக இருந்தால் கணவனை குறிக்கிற 7ஆம் இடம், ஆணாக இருந்தால் மனைவி குறிக்கிற 7ஆம் இடம், அதற்கு 8ஆம் இடமான அதற்கு 2ஆம் இடமாக அமைந்திருக்கிற 8ஆம் இடம் மனைவியினுடைய அல்லது கணவனுடைய குடும்பத்தை குறிக்கிற ஸ்தானம். சரிங்களா? அப்போ எட்டாம் அதிபதி எட்டிலே ஆட்சியில் இருக்கிற போது அந்த ஜாதகருடைய வாழ்க்கை துணையினுடைய குடும்பம் சிறந்த குடும்பமா இருக்கு, நல்ல குடும்பமா இருக்கு. அந்த குடும்பத்தில் இவருக்கு வாழ்க்கை துணை அமையும். அதோட செல்வமும் வரும், பணமும் வரும், பொருளும் வரும். எந்த அடிப்படையில? வரதட்சணைன்னு ஒரு பேர் வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அதுல யாருக்கு? ஆண் ஜாதகம். எந்த ஆணுக்கு ஜாதகத்தில் எட்டாவது அதிபதி எட்டிலே இருக்கிறாரோ அவருக்கு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் கை நிறைய வரதட்சணை வரும், அன்பளிப்பு என்கிற வரதட்சணை வரும் என்பது ஜோதிடத்தினுடைய விதி. நான் ஏதோ வரதட்சணை வரதட்சணை சொல்லி வரதட்சணை வாங்க சொல்றேன், இல்லை ஏதாச்சும் மேல கேச கேச போட்டுற போறாங்க. சரிங்களா? ஜோதிடத்தினுடைய விதி சொல்லுது. யாரு வாங்காம இருக்கிற எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அது வந்து அதை ஊக்குவிக்கிற மாதிரி பேசுனா அது சட்டப்படி குற்றம். வரதட்சணை வாங்குறது தெரிஞ்சு வாங்கினா வரதட்சணை சொல்லி வாங்கினா குற்றம் இல்லைங்களா? அந்த எட்டாம் அதிபதி வலுவா எட்டுல ஆட்சியில் அமருகிற போது மனைவியினுடைய ஆண் ஜாதகத்திற்கு மனைவியினுடைய குடும்பத்தில இருந்து வரதட்சணை என்கிற அன்பளிப்புகள் நிறைய வரக்கூடிய வாய்ப்பு, பொருள் வரும், செல்வம் வரும். இதுல இன்னொன்று என்ன தெரியுங்களா? இன்னொரு விஷயம், ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் அது எட்டுக்கு அதிபதி எட்டுல இருக்கிறாங்களே, இல்லை எங்கேயோ ஏதோ ஒரு ஜாதகம் ஏதோ ஒரு லக்னம் எங்கேயோ எட்டுல இருந்தாச்சு. யாருங்க? குருவு சுக்கிரன். அது எந்த லக்னமா வேணா இருக்கு.
எந்த லக்னமா வரும், 8க்கு அதிபதி 8லயே இருக்க வேண்டாம். அவன் எங்க எந்த லக்னமா இருக்கு, எந்த வீடை வேணாலும் 8ஆம் வீடு இருக்கு. குருவோ சுக்கிரனோ 8ஆம் இடத்துல இருந்தா, 8ஆம் இடத்துல இருந்தா குரு இருந்தா பணக்கார சம்பந்தம், சரிங்களா? சுக்கிரன் இருந்தா அதே மாதிரி சம்பந்தம், சும்மா அன்பளிப்பு ஃபுல்லா அள்ளி கொடுத்துருவாங்க. சுக்கிரன் 8ல் இருக்கிறப்போ அன்பளிப்புகள், ஏன்னா அன்பளிப்போட சொல்லிக்கிறேன், ஆணுக்கு அன்பளிப்பு வரும். அதே நேரத்தில் பெண்ணுக்கு வசதியான இடத்துல மாப்பிள்ளை அப்படின்னு. குருவோ சுக்கிரனோ 8ல் இருந்தா ஆண் ஜாதகமா இருந்தாலும் பெண் அவங்களுக்கு வசதியான இடத்துல பணக்கார வீட்டுல ஆணாக இருந்தால் மனைவியும் பெண்ணாக இருந்தால் கணவனும் அமைவார்கள். ஆண் ஜாதகத்துக்கு அள்ளித்தரக்கூடிய வள்ளல் குடும்பமாக அந்த குடும்பம் இருக்கும், சரிங்களா? அப்புறம் இந்த 8வது 8லேயே இருக்கிற போது திடீர் திடீர்னு ஒரு அதிர்ஷ்ட அமைப்புகள் இருக்கு. அதுதான் அந்த 8க்கு உண்டானது. ஒரு ஆட்சியா இருக்கிறதுனால இதெல்லாம் அருமையா கொடுப்பார். எதிர்பாராத, அதாவது சொல்ல போனா புதையல் போன்ற அதிர்ஷ்டங்கள், புதையல் போன்ற பாக்கியங்கள். இப்போ புதையல்ங்கிறது நம்ம திட்டமிட்டு கிடைக்கிற ஒன்றுங்களா? எங்கேயோ எப்ப கிடைக்கும் எப்படி கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அதான் அந்த காலத்துல புதையலெல்லாம் கிடைக்கும். புதையல்ங்கிறது எப்ப கிடைக்கும் எப்படி கிடைக்கும்னு சொல்ல முடியாதல்லவா? அது போலத்தான் 8ஆம் பாவம் அது 8லே இருக்கிற போது புதையலை போன்ற அதிர்ஷ்டங்கள் அந்த ஜாதகர் கிடைக்கும். அது ஆண் ஜாதகமா இருந்தாலும் சரி பெண் ஜாதகமா இருந்தாலும் சரி அவங்களுக்கு புதையலை போன்ற அதிர்ஷ்டங்கள். இன்னொன்னு, அந்த ஜாதகருடைய பெற்றோர்களுக்கோ அல்லது பெற்றோர்களுடைய வழி வந்த முன்னோர்களுக்கோ அவர்களுடைய உறவுகளுக்கோ சொத்து இருந்து அந்த சொத்தை உயிர் எழுதி வைக்கிறாங்கன்னு வைங்க, உயிர் எழுதி வைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுன்னு வைங்க. 8வது 8ல் இருக்கிற ஜாதகர்களுடைய பெற்றோர்களுக்கோ அவர்களுடைய வழி தாய் வழி உறவுகளுக்கோ தந்தை வழி உறவுகளுக்கோ சொத்து இருந்து அந்த உயிரை எழுதி வைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுன்னு வைங்க. இந்த ஜாதகருக்கு அந்த உயிர் சொத்து சிறப்பாக கிடைக்கும். இந்த 8வது 8ல் இருக்கிற ஜாதகருக்கு உயிர் மூலமான சொத்து சிறப்பாக கிடைக்கும். நான் ஏன் வந்து பெற்றோருக்கோ அல்லது அந்த பெற்றோருடைய தாய் வழி உறவுகளுக்கோ தந்தை வழி உறவுகளுக்கோ சொத்து இருந்தா அவங்க உயிரெழுதி வைக்கக்கூடிய அமைப்பு இருந்தா கிடைக்குன்னு சொல்றேன்னா, பத்தாம் பொதுவாக நான் பாட்டில் 8வது 8லே இருந்தால் அவர்களுக்கு உயிர் மூலம் சொத்து கிடைக்கும். அது ஒரு விதி இருக்குது. ஆனா அந்த விதி அப்படியே அப்படியே 8வது 8லே இருந்தால் அவர்களுக்கு உயிர் மூலம் சொத்து கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன்னு வைங்க. யாராவது ஒருத்தர் உயிரோட சொத்து கிடைக்குமா, எனக்கு 8வது 8ல தான் சோத்துக்கு முதல் கிடைக்குமான்னு பாரு. அவனா ஜோத்துக்கே வழி இல்லாம இருக்கிற சொத்துக்கு நொட்டுதாமா சொத்து அப்படி நாங்கள் சண்டைக்கு வந்துடக்கூடாதுல்ல. அதனால அப்படி ஒரு அமைப்பு அவருடைய ஜாத 8வது 8ல இருக்கிற ஜாதகருடைய பெற்றோருக்கோ அவருடைய தாய் வழி தந்தை வழி உறவுகளுக்கோ சொத்துக்கள் இருந்து உயில் எழுதக்கூடிய அமைப்பு இருக்குமே ஆனால் அந்த ஜாதகம், சரிங்களா? அப்புறம் இந்த 8ஆம் அதிபதி தசைன்னு ஒன்று வரும் இல்லைங்களா? தசை வரும்போது அந்த எப்பவும் போல அந்த எட்டுக்குண்டான சில துன்பங்கள் அவமானங்கள் இதெல்லாம் கொடுத்தான் தீரும். எட்டுல ஆட்சி பெற்ற கிரகம் இல்லை, எட்டுல எந்த கிரகம் இருந்தாலும் அது அவமானத்தை கொடுக்கும். எட்டுல ஆட்சி பெற்ற கிரகம் இருக்கிற போது கொஞ்சம் குறைவா கொடுக்கும். ஆனாலும் எட்டாம் அதிபதியினுடைய அந்த தசை வரும்போது கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். அதெல்லாம் மறுக்க முடியாதது. பொதுவா வேற அமைப்புல எட்டாம் அதிபதியினுடைய தசை வந்து கொடுக்கிற அந்த வேதனைகளை விட எட்டுக்கு அதிபதியை எட்டுலேயே இருக்கிற போது கொஞ்சம் கம்மியா இருக்கும். சரிங்களா? ஆனா விபரீத ராஜயோக பலன்களை அள்ளி கொடுத்துரும். இந்த எட்டுல இருந்து ஆட்சி இந்த தசை வர்றப்போ விபரீத ராஜயோக பலன்கள் அள்ளி கொட்டி கொடுத்துரும், அள்ளி கொடுத்துரும். அதுதான் அந்த எட்டில் இருக்கிற அதிர்ஷ்டம்னு ஒண்ணு இருக்குது இல்லைங்களா? அது இப்ப வேலை செய்ய அட்டகாசமா வேலை செய்யும், சூப்பரா. சும்மா எட்டு அதிர்ஷ்டம் இப்ப வேலை செய்யும். எட்டாவது எட்டுல இருந்து அந்த தசை வரும்போது கொட்டி கொடுத்துருவ, தூக்கி அள்ளி சும்மா வாரி கொடுத்துரு தசை. ஆனா ஒண்ணு, அதை பொருளா மாத்திரணும், பணமா வச்சிருக்கக்கூடாது, பொருளா மாத்திரணும். அது எந்த பொருளாவோ, அது நகை நட்டோ, வண்டி வாகனமோ, வீடு வாகனமோ, சொத்தோ, ஏதோ ஒண்ணு, உங்களுக்கு எந்த பொருளை மாற்ற முடியும் பொருளா மாத்திடும். அப்போ அது வந்து சேமிப்பாயிரும். அந்த வந்த அதிர்ஷ்டம் நம்ம கிட்ட தங்கிக்கு. காசை வச்சுட்டு இருந்து அப்படி செலவு பண்ணிட்டு இருந்தா எப்படி விபரீத ராஜயோகத்துல திடீர்னு வந்துச்சோ அதே மாதிரி திடீர்னு அது போயிடும். பணமாக வைத்திருக்க கூடாது, அதை பணத்தை பொருளாக மாற்றி வேண்டும். அது மண்ணுல போடுவீங்களோ பொண்ணுல போடுவீங்களோ ஏதோ ஒண்ணுல போட்டு அதை நீங்கள் பொருளாக மாற்றிவிட வேண்டும். சரிங்களா? அப்புறம் எட்டாம் அதிபதி எட்டில் இருக்கிறப்போ ஒவ்வொரு கட்டத்தில் வாழ்க்கையில சின்ன விஷயத்திற்கும் பெரிய அவமானங்கள் கொடுக்கும். அது தவிர்க்க முடியாது. பொதுவாக யாரு தான் அவமானமெல்லாம் வாழ்றாங்க இந்த உலகத்தில் இல்லைங்களா? எந்த துறைக்கு போனாலும் எத்தனையோ ஒவ்வொரு நாளும் எங்கெங்கேயோ பல்வேறு அமைப்புகளை நான் அவமானங்கள் நம்ம வாழ்க்கையில சந்திச்சுதான் இருக்கோம் இல்லைங்களா? இப்போ எட்டாவது எட்டில் இருக்கிற போது ஒவ்வொரு கட்டத்திலேயும் சின்ன விஷயத்திற்கு கூட பெரிய அவமானங்களை தரும் என்று சொல்லி எட்டாவது எட்டிலே இருக்கிற போது எது எப்படியோ துன்பங்கள் வேதனைகள் குறைவாக இருக்கும். அந்த எட்டாவது தரக்கூடிய திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் அற்புதமாக எதிர்பாராத அளவிற்கு திக்குமுக்காடி போகிற அதிர்ஷ்டத்தை அந்த எட்டாவது எட்டிலே இருந்து தசை நடத்துகிற போது அந்த ஜாதகருக்கு வாரி வாரி வழங்கும் என்று கூறி அடுத்த காணொலியில் எட்டாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவத்தில் இருந்தார் அந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு என்ன பலன்களை தரும் என்று எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களோடு உங்களை சந்தித்து பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். விடைபெறுகிறேன். வணக்கம்.